Welcome to Varshini Vlog. Varshini Vlog எல்லாவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு பன்னீர் பட்டர் மசாலா எப்படி என்னோட ஓன் மெத்தடில் பண்ணலாங்கிறது பார்க்கலாங்க. அது வந்து அதுக்கு வந்து நான் தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் சொல்கிறேங்க. ஃபர்ஸ்ட் வந்து டொமேட்டோ பியூரி எடுத்து வச்சுருக்கேங்க. நல்ல மீடியம் சைஸ் பழுத்த தக்காளி ஆறு தக்காளி நான் வந்து அரைச்சி விழுது எடுத்து வச்சுருக்கேங்க. அது இந்த சின்ன கப்புனால மூணு கப் அளவுக்கு வந்திருக்குங்க. நெக்ஸ்ட் வந்து அதே மாதிரி ரொம்ப ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் அது வந்து பியூரி எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு அஞ்சு வெங்காயம் அளவு எடுத்துட்டு இருக்கேங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு பத்து முந்திரி பருப்பு கேஷ்யூ பேஸ்ட்டு நல்லா ஊற போட்டிருந்தேங்க. வெந்நீரில் ஊற போட்டுட்டு அதோட பியூரி எடுத்து வச்சுருக்கேங்க. இது வந்து கிரேவியோட திக்னஸ்க்கு வேண்டிங்க. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு விழுதுங்க, அது வந்து ஒன் டேபிள் ஸ்பூன் அளவு வரும். அப்புறம் ஃபர்ஸ்ட்டு தாளிக்கிறதுக்கு வந்து பிரியாணி மசாலாவில் உள்ள பே லீஃபும் பட்டையும் மட்டும் எடுத்திருக்கேங்க. நீங்கள் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் வந்து ஏலக்காய் கல்பாசி எல்லாமே போட்டுக்கலாம். எனக்கு இது மட்டும் போதும். அதனால் அப்புறம் இந்த இன்க்ரீடியண்ட்டோட ஹைலைட்டான அந்த பன்னீர் வந்து இப்போ வந்து நெய்யில் ரோஸ்ட் பண்ண போகிறோங்க. நான் ஒரு ஆறு க்யூப்ஸ் தான் எடுத்திருக்கேன் பன்னீரோடது. அதுக்கு ஒரு தவால நான் வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் விட்டுட்டு அதில் இந்த பன்னீரை நல்லா ரோஸ்ட் பண்ண போகிறேங்க. நல்லா டார்க் ப்ரௌன் ஆற வர நல்லா நெய்யில் ரோஸ்ட் பண்ணி எடுங்க. இந்த க்யூப்ஸில் அதுக்குள்ளே சேர்த்துடலாங்க. லோ ஃப்ளேம்லேயே நான் வைக்கிறேங்க. மீடியம் லோவில் தான் வச்சுருக்கேன். வச்சுட்டு நல்லா ரோஸ்ட் ஆகி வரட்டுங்க. இந்த மாதிரி பன்னீரை நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த பாருங்க, நல்லா ரோஸ்ட் ஆகி வந்துருச்சு. இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலர் வர வர நல்லா ரோஸ்ட் பண்ணி ரெண்டு பக்கமும் செவந்து வர வர எடுத்துக்கோங்க. இப்போ இந்த நெய்யும் எண்ணெயும் நல்லா காஞ்சிடுச்சுங்க. இந்த பட்டையும் பே லீஃப் இருக்கு இல்லையா, பிரியாணி இலைன்னு சொல்லுவோமே, அது ரெண்டும் போட்டாச்சுங்க. அடுப்பு வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அதுக்கப்புறம் இந்த டொமேட்டோ பியூரி அப்படியே டைரக்டாக சேர்த்துடலாங்க. அதோட இந்த ஆனியன் கிரேவி இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து ஹை ஃப்ளேம் ஆக்கிடலாங்க. அப்போ நல்லா கொதிச்சு வரணும். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டும். நான் ஒன் டேபிள் ஸ்பூன் அளவு ஜீரகத்தூள் போட்டிருக்கேங்க. தனியாத்தூள் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு தனியாத்தூள் சேர்க்குறேங்க. காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் வந்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன் ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூளுங்க கலருக்கு. இதோட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு.
எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, நல்லா கரண்டி வச்சுட்டு. அப்புறம் இப்போ லோ ஃப்ளேம் ஆக்கிடுங்க. நல்லா கொதிச்சு வந்தது இல்லையா, நீங்கள் பார்த்தேன். லோ ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் விட்டுறலாங்க. நல்லா இது எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வரணுங்க. இப்பவே இந்த இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துடலாங்க. ஒன் டேபிள் ஸ்பூன் அளவு அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா, நான் நசுக்கி வச்சிருந்தேன் உரல்ல, அதை சேர்த்துட்டேங்க. நீங்கள் இங்கே மிக்சியில் கூட அரைச்சி வச்சுக்கலாம். நல்லா திக்கன் ஆகி வந்துருச்சுங்க. லோ ஃப்ளேமில் டென் மினிட்ஸ் வச்சுட்டேன். நல்லா திக்கன் ஆகி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருத்து பாருங்க. இதுக்கு மேலே கொதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ரா ஸ்மெல் எல்லாம் போயாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் அந்த கேஷ்நட் பேஸ்ட் அரைச்சி வச்சது சேர்த்துக்கலாங்க. ஒரு பிஞ்ச் நான் கரம் மசாலா சேர்க்குறேங்க. இதுக்கு பெருங்காயத்தூள் நம்ம சேர்க்க மாட்டோம் இல்லையா, அதனால தான் நான் சரி ஒரு ஃப்ளேவருக்காகவும் டைஜஷனுக்காகவும் நான் கரம் மசாலா சேர்த்துருக்கேன். மேலாப்பில் இந்த கசூரி மேத்தியை நல்லா காஞ்ச வெந்தயக்கீரை இல்லையா, அதை வந்து நல்லா இந்த மாதிரி கையால் க்ரஷ் பண்ணி போடணுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ போட முடியுமோ போடுங்க. இப்போ ஜென்டிலாக நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கிற பன்னீரை ஒன்று ஒன்றா அதில் வந்து ஸ்டஃப் போட வேண்டியதாங்க ஜென்டிலாக. The whole process இப்போ கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு நம்மளோட யம்மியான டேஸ்டியான டெலிஷியஸ் பன்னீர் பட்டர் மசாலா. இதுங்க நான் இப்போ ஒரு செராமிக் பவுலில் அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு திரும்ப காமிக்கிறேங்க. சப்பாத்தி கூட வச்சுட்டு சப்பாத்தி போட்டிருக்கேங்க ஒரு பிளேட்டில். அதுக்கு மேலே இந்த பன்னீர் பட்டர் மசாலா வச்சுட்டு நம்ம டேஸ்ட் பண்ண வேண்டியதாங்க. நிஜமாவே ரொம்ப யம்மியாக டேஸ்டியாக ரொம்ப நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க. இதே மெத்தடில் செஞ்சு பாருங்க. பார்த்துட்டு கண்டிப்பாக லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், நெய்பர்ஸ் மற்ற எல்லாருக்குமே.